இறுதிக்கட்ட யுத்தம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது பாதுகாப்பு தரப்பினரிடம் சரணடைந்த முன்னாள் போராளிகளில் அநேகமானவர்கள் புனர்வாழ்வு நிலையங்களில் பல மாதங்கள் தடுத்து வைக்கப்பட்டு பின்னர் சமூகமயப்படுத்தப்பட்டனர். எனினும் வாக்குறுதி அளிக்கப்பட்டவாறு மாதாந்த கொடுப்பனவோ கடன் வசதிகளோ கிடைக்காமையினால் கடந்த சில வருடங்களாகவே இவர்கள் பாரிய பொருளாதார பிரச்சினைகளை எதிர்நோக்கியுள்ளனர். மன்னார் மடு பிரதேச செயலக பிரிவின் முள்ளிக்குளம் கிராமத்தில் வசித்து வருகிறார் 41 வயதான கந்தப்பு கருணாகரன். இறுதிக்கட்ட யுத்தம் உக்கிரமடைந்திருந்த வேளை இவர் பாதுகாப்பு பிரிவினரிடம் சரணடைந்திருந்தார். 2010ஆம் ஆண்டில் சமூகமயப்படுத்தப்பட்ட இந்த முன்னாள் போராளி தமது 4 பிள்ளைகளுடன் இந்திய வீட்டு திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட பூரணப்படுத்தப்படாத வீட்டில் வசித்து வருகிறார். உடலின் பல பகுதிகளில் யுத்தத்தின் வடுக்களை சுமந்து வாழும் கருணாகரன் பொருளாதார பிரச்சனையில் இருந்து மீள்வதற்காய் இன்றும் போராடி வருகின்றமை கவலைக்குரியது.
தடுப்புல இருந்து வந்ததுக்கு 1.5 வருஷமா எந்த ஒரு உதவியும் எங்களுக்கு கிடைக்கல. சரியான எங்களுக்கு கஷ்டம். 4 பிள்ளைகள் படிக்குது. லோன் தாரன்னு சொல்லி எத்தனை பேரும் பதிஞ்சிருக்கான், எந்த ஒரு லோனும் தரையில்லை. விவசாயம்னு சொல்லி இந்த தோட்டத்தை வச்சு 4 பிள்ளைகள் படிக்க சரியான கஷ்டம். காயப்பட்டதில் காலம் முடிஞ்சது, கையும் இடது கையும் இயங்க இல்லாமல் இருக்கு. சரியான கஷ்டத்து மத்தியெல்லாம் எங்களோட குடும்பம் வாழ்ந்துன்றது மனசுக்கும் மனநோய்.
அதிகாரிகளின் அசம்பந்த போக்கினால் சமூகமயப்படுத்தப்பட்ட முன்னாள் போராளிகளுக்கு இத்தகைய துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுள்ளது. விவசாயம் மற்றும் கூலி தொழிலூடாக கிடைக்கும் சொற்ப பணம் குடும்பத்தை பராமரிப்பதற்கு கூட போதாத நிலையில் கருணாகரனின் குடும்பத்தின் நிலை கேள்விக்குறியாகியுள்ளது.
அவருக்கு காலு மேல கையு மேல தடுப்புக்கு போய் 1.5 வருஷத்துக்கும் எங்களுக்கு ஒரு உதவியும் செய்யலை. 1.5 வருஷமாச்சு ஒரு உதவியும் செய்யலை. அவர் வந்தும் இது வரைக்கும் ஒன்றும் செய்யலை. அப்ப நாங்கள் சின்ன சின்ன தோட்டங்கள் செய்து தான் பிள்ளைகள் நாளையும் படிப்பிக்கிறோம். சரியான கஷ்டத்துல நாங்கள் இருந்து வாழ்றோம்.
எனது மகளும் மருமகனும் மேலாத ஆட்கள். அதால அதுகளுக்கு சரியான கஷ்டம். நான் தான் அதுகளை பார்த்து கொண்டு இருக்கிறேன். அது 4 பிள்ளைகளுக்கும் படிப்பு செலவு அதுகளுக்கு எல்லாம் சரியான கஷ்டம். உடுப்புடவை சாப்பாடு பிரச்சனை இல்லாததும் சரியான கஷ்டங்கள் இருக்குது. அவருக்கு ஒரு தொழிலும் செய்ய இயலாது. அவருக்கு மனநோய் வருத்தம். அதால அவரையும் ஆஸ்பத்திரிக்கான நான் தான் கொண்டு திரிகிறது.
தமக்கு வழங்கப்படுவதாக வாக்குறுதி அளிக்கப்பட்ட கொடுப்பனவுகள் எங்கே என்ற கேள்வி இந்த முன்னாள் போராளியிடமும் காணப்படுகின்றது.